இன்னைக்கு ரொம்ப important day, National Bird Day, Jan 5th celebrate பண்ணுறோம். அதாவது தேசிய பறவைகள் தினம். Birds are extremely important for maintaining the balance of the environment. அதே மாதிரி இந்த பேர்ட்ஸ் இருக்கிறதுனால நமக்கு pest control, disperse seeds and பாலினேஷனுக்கு help பண்ணுது. ஒரு எக்கோசிஸ்டம் ஹெல்த்தியாக இருக்குன்றதை இண்டிகேட் பண்ணுறது இந்த பேர்ட்ஸோட ப்ரெசன்ஸ்னால தான். நிறைய ஸ்பீஷீஸ் என்டேஞ்சர் ஆயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஃபாரஸ்ட் அழிஞ்சிட்டு வருது, வெட்லேண்ட்ஸு, நெஸ்டிங் சைட்ஸு, நம்மளோட மாடர்ன் லைஃப் ஸ்டைல்னால இதெல்லாம் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த டேவோட பர்பஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, மக்கள்கிட்ட ஒரு அவேர்னஸை கொண்டு வரணும். நேச்சுரல் ஹெரிட்டேஜை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட இருந்து ஒரு ஷேர்டு ரெஸ்பான்சிபிலிட்டியை கொண்டு வரணுன்றது தான் இதோட முக்கிய நோக்கமாக இருக்குது. இந்த மெசேஜ் ஆஃப் கன்சர்வேஷனை ஸ்கூல்ஸு, கம்யூனிட்டிஸ் அண்ட் மீடியா மூலமாக நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுனால நியூ ஜென்ரேஷனுக்கு ஒரு ஃபாஸ்டர் சென்சிட்டிவிட்டி கிடைக்குன்றது நம்பிக்கைங்க. அதே மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருக்குங்க. பேர்ட்ஸ்க்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. ரொம்ப அதிகமாக வந்து நகரமயமாயிட்டு இருக்கிறதும், பொல்யூஷன் அதிகமாயிட்டு இருக்கிறதும், பெஸ்டிசைட்ஸை அதிகமாக யூஸ் பண்ணுறதுனாலையும், மொபைல் டவர்ஸு அண்ட் போச்சிங் மூலியமாகவும் நிறைய த்ரெட்ஸ் இருக்குது பேர்ட்ஸ்க்கு. கிளைமேட் சேஞ்ச் ஒரு முக்கியமான மேஜர் த்ரெட்டாக இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா, மைக்ரேட் ஆகி வர்ற பேர்ட்ஸோட ரூட்ஸ் அண்ட் ஃபுட் சோர்சஸை அஃபெக்ட் பண்ணுது. இதுக்கு நம்ம சொல்யூஷன்ஸும் கண்டிப்பாக எடுத்தாகணும். நிறைய ட்ரீஸ் பிளான்ட் பண்ணுறது, ஏன்னா வாட்டர் சோர்சஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது, லிமிட்டாக கெமிக்கல் பெஸ்டிசைட்ஸை யூஸ் பண்ணுறது மூலியமாகவும், பேர்ட் கன்சர்வேஷன் குரூப்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணுறது மூலியமாகவும் நம்ம ஹெல்ப் பண்ண முடியும். சொசைட்டி, கவர்மெண்ட் அண்ட் சிட்டிசன் இவங்க எல்லாரும் சேர்ந்து பணியாற்றும் போது தான் தேசிய பறவைகள் தினத்தோட அதோட முக்கியமான ஒரு நோக்கத்தை நிறைவேற்ற முடியுன்றதுல எந்த ஒரு வித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த டேல இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Odishaல Bihanga Utsav 2026 currently நடந்துட்டு இருக்கு. டிசம்பர் 1ல இருந்து 28 வரைக்கும் இதை செலிப்ரேட் பண்றாங்க. இதை எதுக்காக செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் எல்லாமே சிலிக்கா லேக்குக்கு வரும். இது 6th National Chilika Bird Festival 2020. இது வந்து ஒரு பேர்ட் லவ்வர்ஸ்க்கு ரொம்ப அட்ராக்டிவான பிளேஸ். ஸோ நம்மளும் போய் போய் பார்க்கலாம்.